kothumaibeer நம்ம சாப்பிட்டது இல்லை.
ம்.
ஆனால் வந்து அரசு வந்து
ஆரோக்கிய பானம் ஞாபகத்தில் வச்சுங்க, கவனமாக வச்சுங்க.
அதான் அதான்
ஆரோக்கிய பானம்.
ஆரோக்கிய பானம் tasmac மூலமாக ஆரோக்கிய பானம் வந்து விநியோகிக்கப்படுகிறது.
ம் ம்
நீங்கள் வந்து நம்ம வந்து தமிழக அரசை பாராட்ட வேண்டும்.
ம்
இந்த விஷயத்தில் நம்ம வந்து தமிழக அரசை பாராட்டுறோம்.
ம்
நம்ம செய்கிறது வந்து அது வந்து மது வந்து உடலுக்கு கெடுதல். இப்போ நம்ம வந்து சினிமாவில் பார்த்தீங்கன்னா சிகரெட் பிடிக்கிற மாதிரி ஹீரோவோ வில்லனோ வரும்போது கீழே வந்து காமிப்பாங்க, சின்னதாக யாருமே படிக்க முடியாத ஒரு இதில் வந்து புகைப்பிடித்தல் உடலுக்கு வீட்டுக்கு வீட்டுக்கு கேடு.
ம் ம். மாதிரி நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு, புகைப்பிடித்தல் உடல் நலத்துக்கு கேடு.
அது மாதிரி தண்ணி அடிக்கிற மாதிரி ஒரு சீன் வந்ததுன்னா மது அருந்துதல் உடம்புக்கு கேடுன்னு கூடிய வரைக்கும் யார் கண்ணிலையும் படாமல் சின்னதாக போடுவாங்க, டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கணுன்றதுக்காக.
ம்
அந்த மாதிரி நம்ம மது எப்படி விற்கிறோம், அதில் என்ன ஆகுதோ ஆகுது ஜனங்களுக்கு ஆரோக்கியம்.
ம்
பட் அதில் ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கணும்னு நினச்சாங்க பாருங்க.
ம்
ஒரு கெட்டதுலேயும் நல்லது பண்ணணும்னு நினைக்கிறாங்க பாருங்க.
ம்
நம்ம இந்த அரசுடைய அந்த நல்ல எண்ணத்தை நம்ம பாராட்டுகிறோம்.
ம்
அதில் வந்து கோதுமை பீர்னு. இப்போ அடுத்தது அநேகமாக உங்களுக்கு வந்து கைக்குத்தல் ஓட்கா, அப்புறம் சம்பா ரம்மு, அப்புறம் கருஞ்சீரக காக்டெயில்.
ம். என்ன பேர் வச்சாலும் குடிச்சிட்டு போய் சோத்து முட்டின்னு தான் உழுந்து கிடக்கணும். கரெக்டுங்களா?
ரெண்டாவது இப்படி சொன்னால் ஜனங்களுக்கு வந்து என்ன வரும்னா, அடுத்தது வந்து இல்லைங்க சொல்ல முடியாது.
ஆ. சத்து நிற்கிறாங்க, விற்கிறாங்க கவர்மெண்ட்னு வந்துடும்.
நம்ம மீடியா இருக்கு இல்லையா, மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வந்து விவாதம் மேடை வச்சுருவாங்க.
ம் ம் ம்
நம்ம இப்போ உங்கள்கிட்ட நான் தமாஷுக்கு சொன்ன பாருங்க, கத்தாழையா கரும்பா அந்த மாதிரி வந்து உடனே ஒரு விவாத மேடை, கோதுமை பீரா கைக்குத்தல் ஓட்காவா, எது வந்து ஆரோக்கியத்திற்கு நல்லது அப்படின்னு ஒரு 4 பேர் வந்து 4 பக்கத்துலேருந்து வந்து ரொம்ப சூடாக பேசிக்கிட்டே இருப்பாங்க.
ம். உடனே வச்சிருவாங்க அதை. ஆ. ம் ம். எதுண்ணா? ம் ம்
நடுவில் அந்த 4 பேர் பேசுகிறத விட அந்த ஆங்கர் இருப்பார், அவர் அதிகமாக பேசிகிட்டு இருப்பார்.
ம் ம்
அதுதானே விவாத மேடைன்னு பேர் வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் நடக்க போகுது. ஆக மொத்தம் அரசு வந்து ஆரோக்கியத்தை வந்து மறக்காமல் tasmac மூலமாக கூட ஆரோக்கியத்தை பரப்புகிறது. அந்த ஆரோக்கிய மக்கள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்கிற நல்ல எண்ணம் அரசுக்கு இருக்கிறது.
ம்.
நம்ம அரசை பாராட்டுவோம், பாராட்டுவோம்.
பாராட்டுவோம். இந்த இடத்துல ஒரு திருத்தம் என்னன்னா, வழக்கம் போல இந்த குடி உடல் நலத்துக்கு கேடு, குடும்பத்தை கெடுக்கும் அப்படின்ற வாசகம் எது வேணாலும் போட்டுக்கலாம். ஆரோக்கிய பானம் அப்படின்னு நாங்கள் அது சும்மா பேருக்கு போட்டிருக்காங்கன்னு கிண்டல் அடிச்சுருந்தா உண்மையிலேயே அது போதை ஏறும். அதுவும் நீங்கள் குடிச்சிட்டு சோத்தை முட்டிக்கிட்டு இருக்கணும், கீழே தள்ளாடி ஓடணும். பேர் தான் அந்த மாதிரி இருக்குது. அதை நம்ம சொல்லிவிடும். ஏன்னா ராவணாவை பார்த்துட்டு நான் வாங்கி சாப்பிட்டோம் அந்த மாதிரி இல்லைன்னு அது ஒருத்த வழக்கு போட்டுற போகிறான்.
இல்லை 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 ஜனங்களுக்கு வந்து தெரியும். நீங்கள் வந்து அது என்னதான் ஆரோக்கிய பானம் பேர் வச்சாலும் அவனுக்கு தெரியாதா?
ஆமாம்.
இப்போது
ம்
இப்போ தான் வந்து இன்னைக்கு காலையில் தான் நியூஸ் படித்தேன்.
ம்.
மேற்கு வங்காளத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அம்மா bjp எம்பி ஒன்று லாக்கெட் சாட்டர்ஜின்னு ஒரு அம்மா, அந்த அம்மா ஒரு நடிகை, முன்னாள் நடிகை.
ஆமாம்.
அந்த அம்மா வந்து என்ன பண்ணியிருக்கு, அந்த இப்போ தேர்தலுக்காக போகும்போது வழக்கமாக போலீஸ் வண்டி தான் வந்து இல்லை மற்றவங்க தேர்தலுக்கு அந்த ஸ்குவாடு வந்து செக் பண்ணும்.
ம்.
இந்த அம்மா வந்து அங்கே உள்ள திரிணாமுல் ஆளுங்கட்சின்றதுனால அவங்க வந்து காவல்துறை வண்டி எல்லா மாநிலத்திலையும் நடக்கிற மாதிரி காவல்துறை வண்டி, ஆம்புலன்ஸு இது வழியாக வந்து பணம் கடத்துகிறாங்க தேர்தலுக்கு விநியோகத்துக்காக அப்படிங்கிற சந்தேகத்தில் இந்த bjp இந்த அம்மா எம்பி ஏற்கனவே இப்போ மறுபடியும் நிற்கிது, இப்போ முன்னாள் நடிகை.
ம். ம்.
அது என்ன பண்ணுது, ஒரு சும்மா ஒரு அவங்களோட தொண்டர்களை கூப்பிட்டுட்டு ஒரு போலீஸ் ஜீப்பை நிறுத்தி அப்படி பேச்சு கொடுத்துக்கிட்டே வந்து செக் பண்ணிச்சு. அது நினச்சிருக்கு உள்ளுக்குள்ளே பணம் கட்டுக்கட்டாக இருக்கணும். ஃபுல்லாக பார்த்தா குவாட்ரு ஒரு 200-300 பாட்டில் குவாட்ரு எதில் கிடச்சி கடத்துகிறாங்க?
ம். ம். ம்.
போலீஸ் ஜீப்பில் வச்சு சைரன் வச்சுட்டு கடத்திட்டு போகிறாங்க. அங்கே உடனே வந்து இந்த அம்மா வந்து எடுத்து உடனே டக்கு அது வழக்கமாக வீடியோலாம் எடுத்து எதுக்கு இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா அந்த இன்ஸ்பெக்டர் வந்து சொல்கிறாரு, இது வந்து ஓஆர்எஸ்ங்க.
ம். ம்.
ஓஆர்எஸ்னால் அந்த இது இந்த வெயிலுக்கு வந்து அது விட்டமின் குறைஞ்சிருச்சுன்னா டீஹைட்ரேட் ஆகாமல் இருக்கிறதுக்காக பொதுவாக நீங்கள் கடையில் வாங்கலாம் ஓஆர்எஸ், லிக்விடாகவும் கிடைக்கும், பவுடர் வாங்கி தண்ணியில் கலச்சு இது ஓஆர்எஸ்மான்னு.
குளிர்ச்சி, அதுதான் விட்டமின்ஸ்லாம் குறைஞ்சதுனாக்கா அப்பப்போ அது கொடுக்குறது.
அந்த அம்மா கில்லேடி, அது ஏற்கனவே எம்பியாக இருக்குது, அதுக்கு தெரியாதா? அப்படியா, இப்போ எடுத்து எல்லாரும் வந்து அதை நான் மோந்து பார்க்கணும், அதை எடுத்து திறந்து காமி, குடிச்சு பார்க்கணும், நீயே குடிச்சு காமி,
ம்.
ஓஆர்எஸ் தானே சொல்கிற, எடுத்து குடிச்சு காமி அப்படிங்கிறது ஒரே தகராறு.
ம். ம்.
அந்த ஆள் கையங்களமாக மாட்டிக்கிட்டு இந்த இன்ஸ்பெக்டர் அதான் யார் ஜீப்பில் இருக்காங்க, போலீஸ்காரங்க ஒரு 4 பேர் இருக்காங்க, முழிக்கிறாங்க.
ம்.
அப்போ காவல்துறை வந்து ஜீப்பில் வச்சு குவார்டர் பாட்டில், இந்த பாட்டில் அநேகமாக அங்கே போய் விநியோகம் அந்த தேர்தலுக்காக யூஸ் பண்ணுவாங்களா இருக்கும்.
அதுக்காக போயிருக்காங்க.
ஸோ அரசு வந்து ஆரோக்கியத்திற்காக பாடுபடுகிறது அப்படின்னு இது வந்து இந்த kothumaibeer சொல்லும்போது எனக்கு என்னமோ என்ன அறியாமல் மேற்கு வங்காளம் ஞாபகம் வந்துச்சு.
ம்.
அடுத்தது பார்ப்போம்.
கலைவாணி கண்ணதாசன் வேப்பம்பட்டு. வயநாட்டில் ராகுல் காந்தியை எதிர்த்து போட்டியிட்ட கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் ஆனி ராசா உத்தரப்பிரதேச ரேபரேலியில் வந்து ராகுலுக்காக பிரச்சாரம் செய்வேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தலை சுத்துதுங்களா?
இல்லை
வயநாடுல வந்து ராகுல் காந்தி எதிர்த்து நின்று போட்டியிட்டது அவங்க தான் கம்யூனிஸ்ட் வேட்பாளர்.
எதிர்த்து நிற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே பினராயி விஜயன் முதல்வர் என்ன சொன்னார்,
ஆ. ம்.
congress கட்சி வந்து பல ஊழல்கள் புரிந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி congress ஐ வந்து கண்ணாமுன்னான்னு பேசினார்.
ம்.
ராகுல் காந்தியையுமே ரொம்ப இதுவாக பேசினார், தரக்குறைவாக பேசினார்.
ம். ம்.
congress கட்சியையும் ரொம்ப தரக்குறைவாக பேசினார்.
ம்.
பதிலுக்கு அவங்க பிரியங்கா காந்தி வந்து நீங்கள் வந்து ஏன் வந்து இடியில் வந்து பினராயி விஜயனுக்கு மேலே உள்ள வழக்குகளை கைது செய்யலை, இவங்களை கைது செஞ்சால் அது வந்து மோடி அரசின் பாசிச அரசு, ஆனால் இவங்களுக்கு பிடிக்காத அந்த பினராயி விஜயனை கைது செய்யணும்னா அப்போ வந்து ஏன் கைது செய்யலை இடி, அப்போ இடிக்கு பவர் இருக்குது.
ம் ம் ம்
இது ஒரு வித்தியாசமான ஒரு பாலிடிக்ஸு. இதில் இருக்கிறதுலேயே தமாஷ்லேயே இப்போ கிளைமேக்ஸி தான்.
ம்
அங்கே எலெக்ஷன் முடிஞ்சு போச்சு கேரளாவில், அதாவது ஆனி ராஜா வர்சஸ் ராகுல் காந்தி முடிஞ்சு போச்சு.
ம் ம் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்க, முடிஞ்சிருச்சு.
சண்டை போட்டுக்கிட்டாங்க, அடிச்சுக்கிட்டாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் திட்டிக்கிட்டாங்க, இதெல்லாம் ஆச்சு, முடிஞ்சுது.
அதாவது ராகுல் காந்தி ஒழிப்பேன் அப்படின்றது தான் அர்த்தம்.
அவங்க சொன்னாங்க, அதான் சொன்னாங்க.
அது இந்த அம்மா ஜெயிக்கணும்னாவே ராகுல் காந்தி தோக்கணும் தானே.
இல்லை, அவர் பினராயி விஜயன் வந்து ராகுல் காந்தி அமுல் பேபி அப்படின்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு.
ம் அது வேற. அது நான் சொல்றது ஆனி ராஜாம்மா கம்யூனிஸ்ட் ஜெயிக்கணும் அந்த வேட்பாளர் கரெக்டா?
ஆமாம், ஆனி ராஜா. ஆமாம், இல்லை அவங்க ரெண்டாவது பினராயி விஜயன் வந்து பின்னால் நின்று ஆனி ராஜாவுக்காக தானே அதை சொல்கிறாரு. அப்போ ஆனி ராஜா சொன்ன மாதிரி தானே அந்த அர்த்தம் வரும்.
ஆமாம் ஆமாம்.
ரைட்டு, இது முடிஞ்சிருச்சு.
ம்
இதோட எலெக்ஷனை விட்டுற வேண்டியதானே, ஆனதாகட்டும்னு. இப்போ இந்த மாதிரி என்ன சொல்கிறாங்க, இங்கே எலெக்ஷன் முடிஞ்சு போச்சு, இங்கே நாங்கள் ரெண்டு பேரும் எதிர்த்து நின்னோம், ஆனால் இண்டி கூட்டணியில் இருக்கோம்,
ம் அங்கே போய் நேராக அவருக்கு ராகுல் காந்திக்கு.
அதனால் ரேபர்லியில் அவர் நிற்கிறாருங்கும் போது எனக்கு தேர்தல் முடிஞ்சு போச்சுங்க, நான் போய் அங்கே போய் ராகுல் காந்திக்கு பிரச்சாரம் பண்ணுவேன்.
ம் ம் ம்
அப்போ அவர் அமுல் பேபி இல்லையா?
ம்
அப்போ காங்கிரஸோட பாலிசி கொள்கையெல்லாம் மட்டமான கொள்கை இல்லையா?
ம்
congress ஊழல் கட்சி இல்லையா?
ம்
அப்போ ஊழல் கட்சிக்கு நீங்கள் அமுல் பேபிக்கு நீங்கள் போய் வந்து அங்கே போய் பிரச்சாரம் பண்ண போகிறீங்க. இவங்க நமக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, ஒன்று அடிக்கிற வெயிலில் இவங்க பைத்தியமாக இருக்கணும்.
ம்
அநேகமாக அரசியல்வாதிகளை நம்ம பைத்தியம்னு சொல்ல முடியாது.
ம்
மக்களை பைத்தியமாக்குறவங்க, மக்களை பைத்தியம்னு நினச்சிக்கிட்டு இவங்க இல்லைன்னா இவ்வளவு தைரியமாக நேற்று வரைக்கும் இங்கே இந்த எலெக்ஷன் முடிஞ்ச வரைக்கும் இங்கே வந்து சண்டை போடுவாங்களா, கண்ணாமுன்னான்னு திட்டிப்பாங்களா, முடிஞ்சிடுச்சு.
ம் நேர் எதிர் ரெண்டு பேரும் ராகுல் காந்தி இந்த அம்மா தோக்க வைக்கணும், இல்லை இவங்க வந்து அவரு தோக்கடிக்கணும் அப்படின்னு இங்கே ஒரு முடிவு.
ஆமாம், வேற எங்கேயோ ஒரு தொகுதியில் கூட இல்லை, யாராவது ஒருத்தர் தான் ஜெயிக்க முடியும்.
ஆமாம்,
அனிராஜா ஜெயிக்கலாம், ராகுல் காந்தி ஜெயிக்கலாம், அது வேற விஷயம்.
ஆனால் அங்கே போய் அவரு ஜெயிக்கிறதுக்கு பிரச்சாரம் பண்ணுவாங்க.
பிரச்சாரம் பண்ணுவாங்களா? அப்போ யாருமே அப்போ மக்கள் அங்கே வந்து ஏங்க அமுல் பேபி நாங்கள் சொன்னீங்களே, நீங்கள் சொன்னீங்க, பினராயி விஜயன் சொன்னாங்க, எல்லாம் நீங்கள் பேசுனீங்க அப்படின்னு ஒருத்தரும் கேட்க மாட்டான். மக்களை வந்து முட்டாள்கள் பைத்தியங்கள் அப்படின்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா அரசியல்வாதிகள்.
ம்
அதாவது அரசியல்னாலே தமாஷு, அதில் இது வந்து இது கிளைமேக்ஸ் தமாஷு. இது
ஆர் கணேஷ் வல்லம், தெலுங்கானாவில் தாமரைக்குத்தான் என் ஓட்டு என்று சொல்லிய மூதாட்டியை கன்னத்தில் ஓங்கி அறைந்துள்ளாரே congress வேட்பாளர் ஜீவன் ரெட்டி.
அது வந்து என்னமோ அது நிஜாமாபாத்னு ஒரு தொகுதின்னு நினைக்கிறேன், ஞாபகம் படித்த மாதிரி.
ம் ம்
அது அது ஏன் வந்து அந்த அந்த மூதாட்டி என்ன சொல்லியிருக்குன்னா, 2021 நாங்கள் நீங்கள் சொல்கிறதெல்லாம் நம்பி காங்கிரஸுக்கு ஓட்டு போட்டோம் தெலுங்கானாவில்.
ம்
இப்போ தெலுங்கானாவில் congress ஆட்சி தானே வந்திருக்கு, பிஆர்எஸ் ஆட்சி, ராவ் ஆட்சி முடிஞ்சு இவங்க வந்துட்டாங்க.
ஆமாம்.
உங்களை நம்பி ஓட்டு போட்டோம் இப்போ தான் சமீபத்தில்.
ம்
ஆனால் நீங்கள் வந்து அந்த வாக்குறுதியில் சொன்னது ஒன்றுமே நீங்கள் நிறைவேற்றுற ஒரு ஐடியாவே இல்லாமல் இருக்கீங்க.
ம்.
வந்து ஆட்சிக்கு வந்து இவ்வளோ நாள் ஆச்சு, ஒன்றுமே செய்யலை, உங்களை நம்பி எப்படி ஓட்டு போடுறது, இந்த தடவை தாமரைக்கு தான் ஓட்டு போட போகிறோம் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா ஏதோ அந்த அம்மாவுக்கு ஏதோ பென்ஷன் வந்து ஏதோ வரணும் போல இருக்குது, ரொம்ப வருஷமாக வரல, அவங்களோட குறை அதான்.
ம். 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 ம்.
அப்போ ஏதோ போய் அந்த பரப்புரையில் வரும்போது காங்கிரஸில் உள்ள இவங்க வந்து நீங்கள் ஓட்டு போடுங்க உங்கள் பென்ஷன் வந்துடும்னு வழக்கம் போல் சொல்லியிருக்காங்க.
நான் ஓட்டு போட மாட்டேன்.
அந்த அம்மா அந்த வைத்தறிச்சலில் எல்லாம் சொன்னீங்க ஓட்டு போட்டோம், இந்த தடவை தாமரைக்குன்னு போலான்னு ஒரு அறை விட்டார்.
ம். ம்.
யார்? வேட்பாளர். இது யாரோ ஒரு ஒரு தொண்டர் விட்டாருன்னா பரவாயில்ல, வேட்பாளரே வந்து அறை விட்டார் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து அது இன்னொரு இடத்துல கூட பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் நினைக்கிறேன், மோடி அவர்களுடைய உருவ பொம்மையை வந்து அது வழக்கமாக அந்த அரசியலில் வந்து உருவ பொம்மை கொளுத்துறதுன்னு ஒன்று, ஒரு பொம்மை மாதிரி ஒன்று பண்ணி மோடின்னு அதில் எழுதுறது, இல்லை ராகுல் காந்தின்னு எழுதுறது, இல்லை யார் பிடிக்காதோ அவங்க பேர் அரசியல்வாதி எழுதி கொளுத்துறதுன்னு இந்த உருவ பொம்மை கொளுத்துறதுன்னு கர்நாடகாவில் நினைக்கிறேன்.
செய்திருந்தா பிரச்சனை இல்லை. ஆமா, ஆமா. ம். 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 ம்.
ஒரு 5-6 பேர், அதாவது ஒரு 10 பேர் தொண்டர், congress தொண்டர்கள், இவங்க வந்து மோடியோட உருவ அங்கங்கே அந்த பெட்ரோலோட கெரசினோ அதை எடுத்து ஊற்றி கீற்றி ஊற்றிட்டு கொளுத்துனானுங்க பாருங்க.
ம்.
கொளுத்துறது இந்த மாதிரி இந்த மொள்ள மாதிரித்தனம் பண்ணுறதுலையாவது ஒரு அனுபவம் வேணாமா, அதில் ஒரு திறமை வேணாமா? கொட்டும்போது இவனுங்க வேஷ்டிலையும் சேர்த்து அந்த கெரசினை கொட்டிக்கிட்டானுங்க போல இருக்கு.
ம்.
அந்த உருவ பொம்மையை கொளுத்தானுங்க பாருங்க. ஒரு 5 பேர் வேஷ்டி பற்றிக்கிச்சு, திபு திபு திபுன்னு வேஷ்டியை உருவ முடியாமல் கட்டவும் முடியாமல் ஓடுறானுங்க.
ம். ம்.
உருவ பொம்மை அது மோடிக்கு என்ன வந்துச்சு உருவ பொம்மை, கொஞ்சம் நேரம் பொறுத்து 10 நிமிஷத்தில் அது அடங்கிட போகுது.
ஆமா. ஆ.
இவனுங்க 5 பேர் வேஷ்டி பற்றிக்கிட்டு எரியுது, ஓடுறானுங்க திபு திப்புன்னு.
ம்.
வேஷ்டியை அவுக்கணும்னு முடியல, கட்டிக்கிட்டும் ஓட முடியல. அதாவது அரசியல் வந்து எவ்வளவு கேவலமாகவும் கேலி கூத்தாகவும் போயிடுச்சுன்றது.
ம்.
ஒரு வேட்பாளர் போய் ஒரு நான் என்ன சொல்கிறேன், அந்த மாதிரி தாமரைக்கு ஓட்டு போடுறேன்னு சொன்னால் பேசாமல் அதை வந்து நான் சூக்காக அதை வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு அடுத்த கொஞ்சம் தள்ளி போயிடுறது நல்லது.
ம்.
இல்லை அந்த அம்மாக்கிட்ட வந்து அப்படிலாம் இல்லைம்மா, நீங்கள் ஏதோ ஒன்று அது ஒரு பதில் சொல்லணும், வேண்டாம் அப்படின்னா தவிர்த்துட்டு போயிடணும். அந்த அம்மாவை ஓங்கி அரைஞ்சா அப்போது இது அந்த ஒரு அம்மாவை அரைஞ்சா மாதிரி இல்லை, பொதுமக்களை வந்து நீங்கள் அரைகிறீங்க அப்படின்ற எண்ணம் தான்.
ம்.
அதுவும் வேட்பாளரே பண்ணும்போது வரும். அதாவது அவங்க வேட்பாளரை வரும்போதே என்ன நினச்சிட்றாங்கன்னா அவங்க ஏதோ வானத்திலேருந்து வந்ததாக நினச்சிட்றாங்க.
அங்க வெயில் அதிகமா இருக்குங்க ஐயா, வேற ஒண்ணும் இல்லை.
அது அங்கேயுமா?
ஆமா.
சரி, ரைட்.